ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட சேனல், நான் உங்க சுகுமார். ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கேட்டகரியில் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வியாழக்கிழமை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இன்டர்நெட் tips அண்ட் tricks தான் பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு Facebookல உள்ள tips அண்ட் tricks தான் பார்க்க போறோம். ஸோ அதை பார்க்க போறதுக்கு முன்னாடி loud oli சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் subscribe பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான டெக் வீடியோ நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
ஃபஸ்ட்டு tips என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட Facebookகை நீங்கள் வேறு எங்கேனாவது ஒரு இடத்துல லாகின் பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் சில நேரம் சைன் அவுட் பண்ணாமல் வந்திருப்போம். ஸோ மற்றவங்க ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த tips மூலிமா நீங்கள் உங்களோட மொபைல்லேருந்தே ஈஸியாக நீங்கள் சைன் அவுட் பண்ணிக்கலாம். உங்கள் மொபைலில் Facebook அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. மேலே பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள், அக்கௌண்ட் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அது உள்ள செக்யூரிட்டி செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா வேர் you are login அப்படின்னு இருக்கும். நான் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் பிளேஸில் லாகின் பண்ணியிருக்கேன். அது ஜஸ்ட்டு கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நான் லாகின் பண்ணியிருக்கேன், சைன் அவுட் பண்ணாமல் இருக்கேன். ஜஸ்ட் அந்த இன்டு மார்க்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எந்த பிளேஸில் நீங்கள் லாகின் பண்ணியிருந்தாலும் சரி அப்படியே சைன் அவுட் ஆயிரும். டோட்டலாக எல்லாத்தையுமே நீங்கள் சைன் அவுட் பண்ணிவிட்டு எகைன் ஓப்பன் பண்ணணும்னா கூட ஈஸியாக இருக்கும். அண்ட் செகண்ட் tips பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நார்மலாக ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா Facebookல டவுன்லோட் பண்ண முடியாது, ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் வச்சு தான் டவுன்லோட் பண்ணோம். பட் ஆனால் உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். பட் ஆனால் டவுன்லோட் பண்ண முடியாது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சைடில் பாருங்கள் த்ரீ டாட்ஸ் இருக்கும். அந்த டாட்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கீழே சேவ் வீடியோ அப்படின்னு இருக்கும். அந்த சேவ் வீடியோவை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும், உங்களோட எஃபி அக்கௌண்ட்டில் இந்த வீடியோ சேவ் ஆயிரும். எகைன் நீங்கள் எப்படி எடுத்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணுங்க. அதில் லிஸ்ட்டில் சேவ்டு அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் சேவ் பண்ண எல்லா வீடியோவுமே உங்களுக்கு லிஸ்ட்டில் வரும். நீங்கள் எப்போ வேணால் அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். தேர்டு tips என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட மெயில் ஐடி உங்களோட பாஸ்வேர்டை போட்டு உங்களோட எஃபி அக்கௌண்ட்டை யார் எந்த இடத்துல ஓப்பன் பண்ணாலுமே உங்களுக்கு அலர்ட் வர மாதிரி நம்மளால் செட் பண்ண முடியும். மொபைலுக்கு, அப்படி இல்லைன்னா இமெயில் ஐடிக்கு. அதை எப்படி ஆன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் அக்கௌண்ட் செட்டிங்ஸ் போயிருங்க. அக்கௌண்ட் செட்டிங்ஸில் செக்யூரிட்டி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா லாகின் அலர்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆஃபில் இருந்தது அப்படின்னா ஆன் பண்ணிக்கங்க. அண்ட் மேலே பார்த்தீங்க அப்படின்னா another email or mobile number அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அலர்ட் வந்துட்டு மெயில் ஐடிக்கு வரணும் அப்படின்னா ஆட் இமெயில் அட்ரஸில் உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுத்துருங்க. அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். உங்களோட மொபைல் நம்பரை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் எந்த இடத்துல லாகின் பண்ணாலும் சரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இதனால் என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட மெயில் ஐடி உங்களோட பாஸ்வேர்டு தெரிஞ்சு மற்றவங்க யாராவது உங்களோட எஃபி அக்கௌண்ட்டை லாகின் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த அலர்ட் மூலியமாக நீங்கள் ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும். ஃபோர்த் tips என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் டேட்டாவை குறைக்க முடியும் எஃபி யூஸ் பண்ணும்போது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிக்கங்க. அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா டேட்டா சேவர் அப்படின்னு இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு இமேஜ் இல்லை வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஸோ இதனால் வந்துட்டு உங்களோட டெய்லி யூசேஜில் உள்ள இன்டர்நெட் டேட்டா வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கம்மியான இன்டர்நெட் பேக் போட்டிருக்கோம் உங்களுக்கு. அண்ட் ஃபைனலாக ஃபிஃப்த் tips என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம இப்போ எல்லாருமே ஈஸியாக லாகின் பண்ணிக்கிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வெப்சைட் போனோம் அப்படின்னா முன்னாடி மாதிரி சைன் அப் பண்ண தேவையில்லை, ஈஸியாக எஃபியோட அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணிக்கிறோம் நம்ம. அப்படி நம்ம எந்தெந்த அக்கௌண்ட்லாம் லிங்க் பண்ணுறோம், எந்தெந்த அப்ளிகேஷன் கூட அப்படின்ட்டு நமக்கு எதுவுமே தெரியறது கிடையாது. ஈஸியாக நம்ம லிங்க் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ எஃபி மூலியமாக நம்ம அந்த லிங்க் பண்ண எல்லாத்தையுமே வேணாம் அப்படின்னா ரிமூவ் பண்ணிக்கலாம் அண்ட் வியூ பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணிக்கங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணால் அக்கௌண்ட் செட்டிங்ஸ் அப்படின்னு இருக்கும். அது உள்ளே போனோம் அப்படின்னா ஆப்ஸ் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஸை ஓப்பன் பண்ணிட்டோம்னா லாக்டு இன் வித் எஃபி அப்படின்னு இருக்கும். ஓப்பன் பண்ணோம்னா நம்ம இது வரைக்கும் எந்தெந்த வெப்சைட்டில் அப்ளிகேஷன்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு டோட்டல் லிஸ்ட்டு வரும். இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் இல்லை வெப்சைட்லேருந்து லிங்க்கை ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் அந்த அப்ளிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரிமூவ் app அப்படின்னு இருக்கும். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மேலே ரிமூவ் அப்படின்னு கேட்பாங்க. ரிமூவ் கொடுத்துட்டீங்கன்னா அந்த அப்ளிகேஷனுக்கும் உங்கள் எஃபி அக்கௌண்ட்டுக்கும் உள்ள லிங்க் ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆயிரும். ஸோ இது போல் நீங்கள் ஏதாவது ஒரு வெப்சைட்ல எல்லாம் லிங்க் கொடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட safety க்கு இது மூலியமாக நீங்கள் ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த அஞ்சு டிப்ஸில் உங்களுக்கு எந்த tips ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, மறக்காம loud oli சேனலை subscribe பண்ணுங்க.